ஆபத்தான முறையில் ஆட்டோ சாகசம், பாதசாரிகளை பயமுறுத்தும் கும்பல். ஐயப்பன் தாங்கலில் ஆபத்தான முறையில் ஆட்டோ சாகசத்தில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். சென்னை புறநகர் பகுதியில் அவ்வப்போது ஆட்டோ ரேஸ் மற்றும் சாகசங்கள் நடத்தப்படுவதும் அதனை போலீசார் தடுப்பதும் தொடர்கதையாகியுள்ளது. வழக்கமாக பைபாஸ் சாலையில் ஆட்டோ ரேஸ் மற்றும் சாகசம் நடத்தப்படும். ஆனால் ஐயப்பன் தாங்கலில் பொதுமக்கள் நடமாடும் சாலையின் நடுவே சில நபர்கள் ஆபத்தான முறையில் ஆட்டோ சாகசம் செய்து அச்சமூட்டியுள்ளனர். ஆட்டோவின் முன்பக்க சக்கரத்தை தூக்கியபடி கீழே சாயும்படி ஓட்டுதல், தொங்கியபடி பயணித்தல் என போக்குவரத்து விதிமுறைகளை முற்றிலும் மீறியபடி சில சாகசங்களை செய்துள்ளனர். அது மட்டுமின்றி சாலையில் நடந்து செல்பவர்கள் மற்றும் வாகன ஓட்டிகளை நிறுத்திவிட்டு இந்த ஆபத்தான சாகசங்களை அவர்கள் மேற்கொண்டுள்ளனர். இந்த செயலில் ஈடுபட்டவர்கள் மீது உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் போலீசாரை வலியுறுத்தியுள்ளனர்.